நான் ஒண்ணு சொல்றேன், பாம்பு சாத்தான்னு கிறிஸ்துவர்கள் சொல்றதும் பாம்பை சாமின்னு இந்துக்கள் சொல்றதும் பாம்புக்கு தெரியுமா? உனக்கு எப்படி தெரியாது? தெரியுமா தெரியாதான்னு டக்குன்னு பதில் சொல்லவே கூடாது, கவனிச்சுக்கணும். உன் உன் வேலை லேர்னிங் தான், ஜஸ்ட் லேர்ன். அந்த ஆமை விஷயம் சொல்றதுக்கு முன்னால் ஒரு விஷயம் சொல்றேன், நீ எவ்வளவு அலர்ட்டா இருக்கிறன்றதை பாக்குறதுக்கு சொல்றேன். ஐம்பது பேர் ஓடிட்டு இருக்கிறீங்க ஒரு ஓட்டப்பந்தயத்துல, சரியா? நீயும் ஓடுற அதுல மேரத்தான் ஓடிக்கிட்டே இருக்கிற நீ ரெண்டாவது ஆளை தாண்டிட்ட. இப்போ உன் பொசிஷன் என்ன? ஃபர்ஸ்ட்ன்னு சொன்னதெல்லாம் ஃபெயிலு, ரெண்டாவது ஆளை தானே தாண்டி இருக்கிற. உனக்கு முன்னால் ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான்ல, யோசிக்கிறதே இல்லை. சரி, இன்னொரு கேள்வி கேட்கிற, நிமிர்ந்து உட்காரு. இன்னொரு கேள்வி கேட்கிறேன், ஐம்பது பேர் ஓடிட்டு இருக்கிறீங்க, கடைசி ஆளை தாண்டிட்ட, இப்போ உன் பொசிஷன் என்ன? பதில் சொன்னதெல்லாம் தேர்ச்சி பெறாதது என்ன தெரியுமா? கடைசி ஆளை எப்படி தாண்டுவ? இங்க பாரு, கேள்வி இப்படிதான் வரும். நிதானமா இருந்தா பதில் சொல்லலாம், பதறிட்டேன்னா பதில் சொல்ல முடியாது. நாலாவது மாடிக்கு கூட்டிட்டு போய் குஞ்சன் சக்சேனாவை சொன்னாங்க, the first lady of air force. நாலாவது மாடிக்கு போய் சொன்னாங்க குதின்னு. அதான் அவளுடைய இன்டர்வியூ. எல்லாரும் குயிட் பண்ணிட்டாங்க. குஞ்சன் சக்சேனா என்ன தெரியுமா பண்ணா, நாலாவது மாடியில நிக்கிறா, ஜம்ப் அப்படின்னாங்க. டர்ன் பண்ணி உள்ள ஜம்ப் பண்ணிட்டான், ஜெயிச்சிட்டா. Listen, learn, listen, learn, observe, learn, listen, learn. அதுக்குதான் இந்த வயது. எதையுமே கற்றுக்கொள், சரியா? பலியாக முடியாதுப்பா, சொல்றேன் பாரு. இப்போ இந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, இந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் எது தெரியுமா வாரத்திலேயே? நோ, திங்கக்கிழமை. திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு அந்த பேர் எவ்வளவு அழகா வச்சிருக்காங்களே, திங்கிற கிழமைன்னு. அதுல நீ இப்படி யோசிச்சதே இல்லையா? நான் என்ன பண்ணுவேன், அன்னைக்கு காலையில ஸ்கூலுக்கு வருவேனா, அப்போ மட்டும் தெரியல அந்த டீச்சருக்கு, நல்ல காட்டன் புடவெல்லாம் நல்லா கட்டிட்டு கையில அந்த பேப்பர் எடுத்துக்குவாங்க.
எது வெள்ளிக்கிழமை எழுதுன. நம்மளோட தானே அவங்களும் காலேஜுக்கு வராங்க, ஸ்கூலுக்கு வராங்க. இப்ப பாருப்பா, சில நாம நம்மள உளியில அடிக்கிறாங்களா, நமக்கு வலிக்குது. ஆனா அந்த உளிய பத்தி யோசிச்சு பாரு, அது இந்த முனையிலயும் அடி வாங்குது, இந்த முனையிலயும் அடி வாங்குது. டீச்சர்ஸ்லாம் உளி மாதிரி. அதுங்களுக்கு ரெண்டு இடத்துல இந்த ப்ரெஷர் தெரியுமா? ரெண்டு இடத்துல இந்த ப்ரெஷர். அதுக்கு இந்த மேனேஜ்மெண்ட் கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் ப்ரெஷரு, இந்த டீ பெற்றோர்கள் கிட்ட இருந்தும் ப்ரெஷரு, அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்தும் ப்ரெஷர். ஆனா அழகா வருவாங்க காலையில, காட்டன் டக் டக் டக், கிளாஸ்க்குள்ள உள்ள நுழைஞ்சு குட் மார்னிங் சில்ட்ரன் சொல்லிட்டு உட்காருவாங்களா? நல்ல டீச்சரா இருந்தா மாலதி, சுரேஷ்குமார், காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பேப்பரை கொடுப்பாங்க. என்ன மாதிரி நல்ல டீச்சரா இருந்தா சுரேஷ்குமார் நாற்பத்தஞ்சு, மாலதி அறுபத்தி ரெண்டு, காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு மார்க் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. இதுல இப்போ நான் சொல்ல வர விஷயம் ரொம்ப மெயின். இப்போ நான் இந்த டீச்சர் இந்த அம்மா சொல்லி கொடுக்கறது இந்த நைன்டி எயிட் வாங்குறத ஜெயிக்கிறது. நான் ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு போனேன்னு வச்சுக்கோயேன், பாஸ் பர்சன்டேஜ் அண்ட் ப்ரோக்ரஸ் இருக்குல்ல, அதனுடைய பர்சன்டேஜ் ஹையா இருக்கும். ஏன்னா அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிட்டு போறேன். நான் எப்படி முன்னேறினோ அப்படி என் பிள்ளைகள், என் தமிழகத்து பிள்ளைகள் முன்னேற வேண்டும் என்பதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாணவ கண்மணிகளாக நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உங்களை பார்த்து இந்த உலகம் அறிவில் சிறந்த பிள்ளைகள் படிக்கின்ற நாடு தமிழ்நாடு என்று சொல்ல வேண்டும். அதனால் தான் பாரதி சொன்னா, கல்வி சிறந்த தமிழ்நாடு. இல்ல, தமிழ்நாட்டுக்கு என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம்ல, கல்வி சிறந்த தமிழ்நாடுனால. இப்ப பார், அந்த தமிழ்நாட்டுல கல்வி எப்படி சிறக்கணும் அப்படிங்கிறத சொல்றேன். டீச்சர் சொல்வாங்களா, அதுல ஒண்ணு இருக்கும், கரெக்டா தொண்ணூத்தெட்டு வாங்கும். அது என் கிளாஸ்ல அப்படிதான் மேடம், தொண்ணூத்தெட்டு வாங்குச்சு ஒண்ணு. எப்பவும் தொண்ணூத்தெட்டு வாங்கிடும், தொண்ணூத்தொன்பது வாங்க, தொண்ணூத்தெட்டு வாங்க. ஆனா ஒரு நாளும் அந்த தொண்ணூத்தெட்டோட அந்த வீட்டுக்கு போவார். அந்த பேப்பரை எடுத்துட்டு என்கிட்ட வரும், மிஸ் இந்த செவன் மார்க் கொஸ்டின்க்கு நீங்க ஃபைவ் மார்க்ஸ் போட்டிருக்கீங்க மேம், இதுல எந்த தப்பும் இல்லை மேம். நீயே போட்டுக்கோ, நான் தப்பு இல்லைன்னு தெரியுதுல்ல உனக்கு, போட்டுக்கோ. தப்பு இருக்குன்றதுனால தானே நான் ரெண்டு மார்க் குறைச்சிருக்கிறேன். இந்த ரெண்டு மார்க் அதுக்கு விட முடியாது. அதால இன்னொன்னு இருக்குது, அது மொத்தமாவே ரெண்டு தான் வாங்கியிருக்கும். அதுக்கு கவலையே இருக்காது. என் கிளாஸ்ல நைன்டி எயிட் அழுவுது. என்ன அப்பா திட்டுவாரு, எங்க ரெண்டு மார்க்குன்னு சொல்லிட்டு கேட்டு நல்லா தான் படிச்சேன். இதுல சி லூசி ஏன் அழுவுற? ஏ அப்பா கேட்பாரு ரெண்டு மார்க் என்கிட்ட இருக்குன்னு சொல்லு, இதுகிட்ட ரெண்டு இருக்குல்ல அது சொல்லுமா போய். ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு இதுக்கு தெரியல, தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழக்கூடாதுன்னு அதுக்கு தெரியல. சிஸ்டம் அப்படி இருக்கு. எப்படி கலைச்சு விடுறேன் பார், எப்படி மாத்தி விடுறேன் பார். நீ என்ன பண்ண, இந்த தொண்ணூத்தெட்டு ஜெயிக்கணும்ல, ஸ்டிஃபா கை உயர்த்து. எத்தனை பேர் தொண்ணூத்தி தொண்ணூத்தெட்டை ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க? நிஜம் நிஜம்? Run with me. இப்போ சொல்றேன், இப்போ சொல்றேன் எப்படி ஜெயிக்கிறேன்னு சார். கை கீழே போடு. இப்போ சொல்றேன் எப்படி ஜெயிக்கணும்னு. என்ன பண்ண, இந்த தொண்ணூத்தெட்டு, அந்த தொண்ணூத்தெட்டுலாம் பாக்குது என்ன, இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தியா இந்த அம்மாவை? நாங்க நல்லா தானே நிம்மதியா தானே படிச்சிட்டு இருந்தோம். நீ என்ன பண்ண, தொண்ணூத்தெட்டை பாரு நல்லா, சரியா பார்த்து வச்சுக்கோ. தொண்ணூத்தெட்டை மட்டும் பார்க்காத, அந்த தொண்ணூத்தெட்டுன்னு ஒரு பேர்ல எழுதி இருக்கோம்ல, ஐயோ இந்த டீச்சர்ஸ் அப்ப மட்டும் உங்க கையெழுத்துக்கு எங்கதான் அந்த அழகு வருமோ. நமக்கு. நீ என்ன பண்ண, அந்த பேப்பரை பார்த்து வச்சுக்கோ. ஜெயிக்கிற வழி சொல்றேன், பேப்பரை பார்த்து வச்சுக்கோ. உன் பேப்பரை பார், எவ்வளவு வாங்கியிருப்ப? சும்மா சொல்ல. நாற்பதா? இவ்வளோ நிறைய வாங்குறியா? முப்பத்தி ரெண்டு, பத்தொம்போது, இருபது. சும்மா இரு, அதெல்லாம் வாங்குறவ இருக்கிறதான். இருக்கிறியா இல்லையா? ஆஹ் ஜெயிக்கிறது சொல்லித்தர. எதையும் மாதிரி டாக்டர் கிட்டயும் வக்கீல் கிட்டயும் எதையும் மறைக்கக்கூடாது, டீச்சர் கிட்டயும் அப்படிதான். சரி, முப்பது வாங்குற பிள்ளைய எடுத்துக்கலாமா? இப்ப முப்பதை நான் தொண்ணூத்தெட்டை ஜெயிக்க வைக்கிறேன் பார். ஏன் இருபதே இர ஜெயிக்க வைக்கிறேன் பார். ஒரு பிள்ளை கூட தோக்க கூடாது, ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆகக்கூடாது. எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் புடிச்சுக்கோ, தோக்க மாட்டேன். நான் அப்படி பிடிச்சுதான் ஜெயிச்சேன். இன்னைக்கு நான் பல்கலைக்கழகத்திற்கு கீழே இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன். Doctorate in literature, university rank holder நான்.
இந்த ஸ்ட்ராட்டஜி தான். என்ன ஸ்ட்ராட்டஜின்னு மட்டும் சொல்றேன் பார். முப்பது என்ன பண்ணு, வீட்டுக்கு போ, பேப்பரை பாரு, கொஸ்டினை பாரு, கொஸ்டினுக்கு என்ன என்ன எங்க உனக்கு தெரியலன்னு பாரு, எந்த விஷயத்துல நீ தப்பு பண்ணன்னு பாரு. ஈஸியான வேய கொஞ்சம் படி, ரெண்டு மார்க் அதிகமா வாங்க அடுத்த டெஸ்ட்ல. எங்கேயோ தப்பு பண்ணல, அதை ஒன்லி டூ ட்ரை. அதான் டெய்லி தான் வைக்கிறாங்களே டெஸ்ட். டூ மார்க்ஸ், தேர்ட்டிங்கிறது தேர்ட்டி டூ போ. ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ்ல கவனம் செலுத்தலையா, ஒன் வேர்ட் கொஸ்டின்ஸ்ல கவனம் செலுத்து. Five marks, seven marks, ten marks கவனம் செலுத்து. உன்னை நீயே கவனிச்சு பார், கவனம் செலுத்து. தேர்ட்டி டூ வாங்கு. அடுத்த டெஸ்ட்ல தேர்ட்டி ஃபோர் வாங்கு. ஃபெயில் தான், பரவாயில்ல. பத்தொன்பது வாங்குறியா, இருபத்தி ரெண்டு வாங்கு, பரவாயில்ல. இருபத்தி மூணு வாங்கு, பரவாயில்ல. இருபத்தி நாலு வாங்கு. ப்ராக்ரஸ் பண்ணிக்கிட்டே போ. ஒரு நாள் வரும், ஒரு மாசத்துக்கான எண்டு ஒரு மார்க் ஒரு மார்க் எடுத்து பாரு. நைன்டீன் வாங்கி இருப்ப, தேர்ட்டி சிக்ஸ் வாங்கியிருக்க, ஃபெயில் தான். ஆனா அந்த பொண்ணை பாரு, நைன்டி எயிட், அது அதுவே கிளாஸ் ஃபர்ஸ்ட் தான், அது எயிட்டி சிக்ஸ் வாங்கியிருக்கோம், அதான் கிளாஸ் ஃபர்ஸ்ட். ஆனா நான் சொல்றேன், நைன்டி எயிட்ல இருந்து எயிட்டி சிக்ஸ் அவ தோக்குறா, பத்தொன்பதுல இருந்து முப்பத்தாறு நீ ஜெயிக்கிற. ஜெயிக்கிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி இது. உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டே போ, உன் மார்க்க ஜெயிச்சுக்கிட்டே போ, யாரையும் திரும்பி பார்க்காத, வேடிக்கை பார்க்காத. அதுக்குதான் உனக்கு கொடுக்கிற ரிப்போர்ட் கார்டுக்கு பேரு progress report. You show progress. இரண்டு நாட்களுக்கு முன்னால்